ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். Bhagavad Gita chapter number 12, shloka number 6. முதல்ல ஸ்லோகம் படிக்கலாம். ஏ து சர்வாணி கர்மாணி மயி சந்நியஸ்ய மத்பராஹ அனன்யேனைவ யோகேன மாம் தியாயந்த உபாசத்தே. பதச்சேதம் பார்க்கலாம். அனன்யேனைவ, அனன்யேன ப்ளஸ் ஏவ. இப்பொழுது அந்த சமஸ்கிருத பதங்கள் அன்வயக்கிரம் பண்ணியது, அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் அதை பார்க்கலாம். ஸ்டார்டிங் வித் கன்ஜங்ஷன் அர்ஜுனா. ஏ யார், து ஆனால், சர்வாணி எல்லா, கர்மாணி செயல்களையும், மயி எனக்கு, சந்நியஸ்ய அர்ப்பணித்து, மத் பராக என்னையே மேலான கதியாக கொண்டு, அனன்யேன வேறு எதையும் நாடாமல், யோகேன யோகத்தால், மாம் ஏவ என்னையே, தியாயந்தக தியானித்து, உபாசத்தே ரெண்டு கன்ஜங்ஷன் சேர்ந்த மாதிரி எழுதுங்கோ. அவர்களை நான், உபாசத்தேனா வழிபடுகிறார்களோ அவர்களை நான் கரையேற்றுகிறேன். இப்போ அந்த மீனிங்கோட சம்மரி பார்க்கலாம். ஆனால் அர்ஜுனா, யார் எல்லா செயல்களையும் எனக்கு அர்ப்பணித்து என்னையே மேலான கதியாக கொண்டு வேறு எதையும் நாடாமல் யோகத்தால் என்னையே தியானித்து வழிபடுகிறார்களோ அவர்களை நான் கரையேற்றுகிறேன். சமாப்தம். இந்த சமஸ்கிருத பதங்கள் அதற்குரிய தமிழ் அர்த்தங்கள் உள்ள டெக்ஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கில் இருக்குது. Whoever wants it can make use of it. தன்யவாதக.